சடையவர்மன் சுந்தரபாண்டியன் பற்றி பார்க்கலாம். இரண்டாம் பாண்டிய பேரரசின் புகழ்பெற்ற அரசர் சடையவர்மன் சுந்தரபாண்டியன் ஆவார். இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஜடாவர்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியனுடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா 1251லேருந்து 1268 வரைக்கும். ஒட்டுமொத்த தமிழகத்தையும் தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியனுடைய ஆட்சி ஆந்திர மாநிலம் நெல்லூர் வரைக்கும் பரவி இருந்துச்சு. இந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அவருடைய ஆட்சிக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டார். அவருடைய ஆட்சி அப்போ இது வரைக்கும் பரவி இருந்தது அப்படின்னா நெல்லூர் வரைக்கும், இப்போ இருக்கிற ஆந்திர மாநிலம் நெல்லூர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பரவி இருந்தது இந்த சடையவர்மன் சுந்தரபாண்டியனுடைய ஆட்சி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஹொய்சாளர்களை அவருடைய கட்டுப்பாட்டில் வச்சிருந்தார். மலைநாட்டு தலைவனான சேர அரசர் சுந்தரபாண்டியனுடைய மேலாதிக்கத்தை ஏற்றுக்கிட்டு அவருக்கு கப்பம் கட்ட சம்மதிச்சிருக்காரு. அப்புறம் சோழ அரசருடைய வீழ்ச்சியால் ஊக்கம் பெற்ற மாளவ பகுதியுடைய அரசர் வீர சோமேஸ்வரர் அப்படிங்கிறவர் சுந்தரபாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா போருக்கு கூப்பிட்டுருக்காரு. அதாவது சோழ அரசு வந்து பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு. இதுக்கு முன்னாடி அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல் சவுண்டு பார்ட்டி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். வீழ்ச்சி அடைஞ்ச உடனே ஏய் சண்டைக்கு வாடா பாண்டியா அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீர சோமேஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா சண்டைக்கு கூப்பிட்டுருக்கார். ஏன்னா இவரை பற்றி தெரியல, சடையவர்மன் சுந்தரபாண்டியனை பற்றி இவருக்கு தெரியல. இருந்தாலும் சின்ன பையில வாடா சண்டைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ளோவில் வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டார். கூப்பிட்டாரு. கண்ணூர் அப்படின்ற இடத்துல நடைபெற்ற போரில் சுந்தரபாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா வீர சோமேஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சு விட்டாரு. வா வந்து சண்டைக்கு வந்தியில வா வா அப்படின்னு சொல்லிட்டு அடித்து அனுப்பிச்சிட்டாரு. வட தமிழகத்தில் கடலூர், காஞ்சிபுரம், மேற்கு தமிழகத்தில் ஆற்காடு, சேலம் ஆகிய பகுதிகளை சார்ந்த குறுநில தலைவர்களுடைய மேல் தனது அதிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறுவினார் இந்த சுந்தரபாண்டியன். அதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் பாண்டிய அரசுடைய நாணயம். நல்லா பாருங்க, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. சுந்தரபாண்டியனுடைய ஆட்சியின் போது அவருடன் 2 பேர் கூட்டு அரசர்களாக ஆட்சி செஞ்சாங்க. அவங்க யாரு அப்படின்னா விக்ரம பாண்டியன், வீரபாண்டியன். இவங்க 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு அரசர்களா. இவர் வந்து பார்த்தீங்கன்னா தலைமையில் இருப்பார் சுந்தரபாண்டியன். கூட்டு அரசர்கள் அப்படின்னா இந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா இவர் விக்ரம பாண்டியன் ஆட்சி செய்வார், இன்னொரு பரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வீரபாண்டியன் வந்து ஆட்சி பண்ணுவார். அதான் கூட்டு ஆட்சி அப்படிங்கிறது. இவராலேயே எல்லாத்தையும் பார்க்க முடியாது, நீங்கள் இந்தந்த பகுதிகளை பார்த்துக்கோங்க, என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான இந்த ஒரு கூட்டு ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணி இவங்க ஆட்சி பொறுப்பேற்றிருக்காங்க. சுந்தரபாண்டியனுக்கு பின்னர் மாறவர்மன் குலசேகரன் வெற்றிகரமாக 40 ஆண்டுகள் ஆட்சி புரிந்து நாட்டிற்கு அமைதியையும் செழிப்பையும் நல்கினார். சுந்தரபாண்டியனுக்கு அப்புறமா மாறவர்மன் குலசேகரன் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சிருக்காரு. எப்படி ஆட்சி செஞ்சிருக்காராம்? 40 வருஷம் ஆட்சி புரிஞ்சிருக்காரு. ஆட்சி புரிந்து அமைதியையும் செழிப்பையும் வந்து பார்த்தீங்கன்னா நிலைநாட்டியிருக்காரு. ரொம்ப நல்ல அரசருங்க, எந்த ஒரு வயலன்ஸுமே இல்லை, மக்களை வந்து நல்லா ஆட்சி செஞ்சிருக்காரு, எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாமல் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மாறவர்மன் குலசேகரன் அப்படி ஆட்சி செஞ்சிருக்காராம். இந்த மாறவர்மன் குலசேகரனுக்கு அப்புறமா வீரபாண்டியன், சுந்தரபாண்டியன் அப்படின்னு 2 மகன்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. இதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அரசர் வீரபாண்டியனை கூட்டு அரசரை நியமிச்சிட்டாரு. அதாவது நீ வந்து இந்த இடத்த ஆட்சி பொறுப்பு ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி வீரபாண்டியனை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டு அரசரை நியமிச்சிருக்காரு.
இதை பார்த்துட்டு சுந்தரபாண்டியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காண்டாயிடுச்சு. ஏன் அவன் மட்டும்தான் பையனா, நான் பையன் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரபாண்டியன், அதனால் தந்தை மீது வெறுப்புற்ற சுந்தரபாண்டியன் தந்தையார் மாறவர்மன் குலசேகரன் வந்து பார்த்தீங்கன்னா கொன்னே விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன் அவன் மட்டும் தான் உனக்கு பையனா, நான் உனக்கு பையன் இல்லையா, எனக்கு எதுவும் கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு எதுவும் பதவி கிடையாதா, என்னை வந்து என்னை சும்மா விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அரசர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுந்தரபாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா கொன்னே விட்டாரு. தொடர்ந்து ஏற்பட்ட உள்நாட்டு போரில் வீரபாண்டியன் வெற்றி பெற்று தன்னை வலுவாக நிறுவிக்கொண்டார். வீரபாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரபாண்டியனை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு துரத்திட்டார். தோல்வியுற்ற சுந்தரபாண்டியன் டெல்லிக்கு விரைந்து அலாவுதீன் கில்ஜியோடைய பாதுகாப்பில் அடைக்கலம் ஆயிட்டாரு. இப்போ இவர் இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு போய் அலாவுதீன் கில்ஜி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க இல்லைங்களா. இப்போ அவர் என்ன பண்ணுறாரு, அலாவுதீன் கில்ஜி சும்மா இருப்பாரா? நீங்கள் வந்து எனக்கு அந்த அரசை வந்து மீட்டு கொடுங்க, என்னுடைய அரசை என்னுடைய சகோதரங்கிட்ட மீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருப்பார். இந்நேரம் அலாவுதீன் கில்ஜிக்கிட்ட இந்த சுந்தரபாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருப்பார் இல்லையா. ஸோ இப்போ இந்த சுந்தரபாண்டியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். மாலிக் கபூருடைய படையெடுப்புக்கு இது வழிவகுத்தது. இப்போ அலாவுதீன் கில்ஜி என்ன பண்ணார், அவருடைய படைத்தளபதியை தான் மாலிக் கபூர்னு சொல்கிறாரு. நீ இப்போ அங்கே படையெடுத்து போ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மாலிக் கபூர்கிட்ட சொல்கிறாரு. மாலிக் கபூருடைய படையெடுப்புக்கு பின்னர் ஆட்சி செய்து கொண்டிருந்த அரச குடும்பத்தை சார்ந்த பல அரசர்களால் பாண்டிய நாடு பிரித்து கொள்ளப்பட்டது. அதாவது என்னென்னா, இப்போ ஒரு அரசர் இருக்கார், அவருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகி அப்படியே ட்ரீ ட்ரீயாக போயிட்டே இருக்கு இல்லைங்களா. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, நமக்குள்ளே சண்டை வேணாங்க, நம்ம வந்து நான் இந்த பகுதியை எடுத்துக்கிறேன், நீங்கள் அந்த பகுதியை எடுத்துக்கின்னு சரிசமமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரச குடும்பத்தை சார்ந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாட்டை பிரித்து எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. மதுரையில் டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீம் அரசு வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டுடுச்சு. இந்த மாதிரி எல்லாமே பிரிஞ்சுக்கிட்டு போனதுனால அவங்கவுங்களுக்கு தானே சொல்லிவிட்டு மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா டெல்லி சுல்தானுக்கு கட்டுப்பட்ட ஒரு முஸ்லீம் அரசு வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டுடுச்சு. இதுக்கு வழிவகுத்தவர் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தரபாண்டியன் தான். இங்கே வீரபாண்டியன் அதாவது கொஞ்சம் சகோதரன் கூட சேர்ந்து ஆட்சி செய்யாமல் அப்பாவை கொன்னுப்பிட்டு, அப்பாவை கொன்னப்பட்டு பிறகு என்ன பண்ணுறாரு வீரபாண்டியன், நீ இங்கிருந்து போடான்னு துரத்தி அடிச்சிடாரு. துரத்தி அடிச்சோடனே டெல்லிக்கு போய் அலாவுதீன் கில்ஜிக்கிட்ட ஹெல்ப் கேட்குறாரு. அவர் மாலிக் கபூர் அனுப்புகிறாரு. மாலிக் கபூரை அனுப்பி ஒரு நல்ல வலுவான ஒரு அமைதியான அரசை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி ஒரு கல் இருந்து அந்த கல்லை போட்டு நீங்கள் எல்லாம் உடச்சிங்கன்னு எப்படி இருக்கும், எல்லாம் தெரிச்சு போயிரும்ல, தெரிச்சு போயிடுச்சு. தெரிச்சு போய் எல்லாம் விளங்கினோடனே மதுரையில் ஒரு டெல்லி சுல்தானி அரசு வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கப்பட்டுடுச்சு.